ஒரு சிலர், குறிப்பாக இப்ப இருக்கின்ற முதலமைச்சரும் சரி மற்ற தலைவர்கள் எல்லாம் சரி, ஏதோ Pattali Makkal Katchi திடீரென்று பாஜக கூட்டணியில் சேர்ந்தது போல் ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். தொண்ணூத்தி எட்டுல திரு வாஜ்பாய் அவர்கள் தலைமையில ஆறாண்டு காலம் கூட்டணியில் இருந்தோம். அப்பொழுது அதிமுகவும் கூட்டணியில் இருந்தது, திமுகவும் ஐந்தாண்டு காலம் கூட்டணியில் இருந்தது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக கூட்டணியில நாங்கள் இருந்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக பாமக கூட்டணி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாமக பாஜக கூட்டணி. இப்போ அதிமுக வெளியேறி இருக்கிறது, நாங்க இருக்கிறோம். இதுல என்ன ஆச்சரியம்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏதோ ஒரு சிலர் ஏதோ பாஜக கூட்டணியில போயிட்டாங்க போயிட்டாங்கன்னு சொல்றதெல்லாம் அவங்களுடைய வயித்தெரிச்சல் அது. நாங்க எங்களுடைய கொள்கைகளை எள்ளளவும் விட்டு கொடுக்க போவது கிடையாது. அடிமட்ட கொள்கைகள் எங்களுக்கு என்ன சமூக நீதி. சமூக நீதிக்காக நாற்பத்தி நாலு ஆண்டு காலம் ஐயா அவர்கள் போராடி வருகிறார்கள். இதே கேள்வியை நான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் கேட்கிறேன், திரு ஸ்டாலின் அவர்கள் நான் கேட்கிறேன், சமூக நீதிக்காக நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்கிறேன் நான். எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு ஸ்டாலின் அவர்களும் சமூக நீதிக்காக நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க? உங்க தலைவர்கள் பண்ணதை விட்டுடுங்க, கலைஞர் அவர்களோ ஜெயலலிதா அம்மையாரோ அவங்க பண்ணதை விட்டுடுங்க, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க? நீங்க நாலாண்டு காலம் முதலமைச்சரா இருந்தீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள் மூன்று ஆண்டு காலம் முதலமைச்சரா இருந்துட்டு வராரு. நீங்க ரெண்டு பேரும் தனிப்பட்ட முறையில சமூக நீதிக்காக என்ன பண்ணீங்கன்னு கேட்கிறேன் நான். எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார், நாங்க பத்தரை பர்சன்ட் கொடுத்துட்டோம். எப்ப கொடுத்தீங்க? உங்களை நாங்க முதலமைச்சரா தொடர வச்சோம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. நாங்க இல்லைன்னா நீங்க அன்னைக்கு முதலமைச்சரா தொடர்ந்து இருக்க முடியாது. ரெண்டு ஆண்டு காலம் நீங்க எங்களால் தான் முதலமைச்சரா தொடர்ந்தீங்க. அந்த ரெண்டு ஆண்டு காலத்துல உங்களை எத்தனை முறை நாங்க வந்து பார்த்தோம்? நான் பார்த்தேன், ஐயா பார்த்தாரு, எங்களோட கௌரவ தலைவர் பார்த்தாரு. எதுக்கு பார்த்தோம்? வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு ஒன்று, ரெண்டு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். அப்போ உங்களுக்கு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு கொண்டு வரதுக்கு உங்களுக்கு எல்லாம் தைரியம் இல்லை, இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை. ரெண்டாண்டு காலமா எவ்வளோ கோரிக்கை வச்சோம், அப்ப கொடுக்கல நீங்க. நாலு ஆண்டு நாலு மாதமா பல போராட்டங்கள், பல கட்ட போராட்டங்கள் நடத்தணும், அப்பயும் நீங்க கொடுக்கல. எப்ப கொடுக்குறீங்க நீங்க? தேர்தல் ஆணையம் நாலு மணிக்கு தேர்தல் அறிவிக்க நேரத்துல பன்னெண்டு மணிக்கு எங்ககிட்ட இவ்வளவுதான் நாங்க சீட்டு கொடுப்போம், இதுல நீங்க கையெழுத்து போட்டா நாங்க ஒரு மணிக்கு சட்டத்தை கொண்டு வருவோம். இதுதான் உங்களுடைய சமூக நீதியா? இதுதான் உங்களுடைய அக்கறையா? உங்களுக்கு உண்மையிலே இந்த சமுதாயத்தின் மீது அக்கறை இருந்தால் ரெண்டு வருஷத்துக்கு முன்பே கொடுத்துருப்பீங்க, இல்ல ரெண்டு ஆண்டு காலம் இடைவெளியில கொடுத்துருப்பீங்க, குறைஞ்சது ஒரு மாதத்துக்கு முன்பு கொடுத்துருக்கலாம். அவருக்கு எந்த அக்கறையும் கிடையாது, எதுவுமே கிடையாது. சமூக நீதினா என்னன்னு கூட தெரியாது அவருக்கு. இன்னைக்கு வந்து பேசலாம், குறை சொல்லிட்டு இருக்கலாம். அவசரமா கடைசி நிமிட நிமிடத்துல கொடுத்தனால்தான் நீதிமன்றம் அந்த தடை பண்ணியிருக்கிறாங்க. நீங்க ஒரு மாதத்துக்கு முன்பு கொடுத்திருந்தீங்கன்னா தடை பண்ணியிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு அது மனசார நீங்க கொடுக்கல, அறகுறையா கொடுத்தீங்க, அவசரமா கொடுத்தீங்க. கடைசி நிமிஷத்துல தேர்தல் கூட்டணியில கையெழுத்து போட்டாதான் நான் கொடுப்போம்னு சொல்லியும் கொடுத்துருக்கீங்க. அப்போ நீங்க உண்மையா கொடுத்தது கிடையாது, நீங்க கொடுத்தது ஏதோ தேர்தலுக்காக கொடுத்துருக்கீங்க. நீங்க சமூக நீதி பத்தி பேசாதீங்க தயவு செய்து, உங்களை உங்களுக்கு தெரியாது அது. சரி, உயர் நீதிமன்றத்தில் ரத்து பண்ணிட்டாங்க. ரத்து பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு உண்மையா உணர்வு இருந்ததுன்னா, சமூக நீதி உணர்வு இருந்ததுன்னா நீங்க திமுக அரசை நீங்க கேட்டிருக்கணும்ல. என்ன நாங்க உங்ககிட்ட சேர்றப்ப என்ன பண்ணோம்? பத்து அம்ச கோரிக்கை வச்சோம். என்ன கோரிக்கை? அதுல ஒண்ணு, வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு, ரெண்டு, சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு, காவிரி டெல்டா பகுதியெல்லாம் கொடுத்தோம், டாஸ்மாக் கடை மூடணும்னு எல்லாமே கொடுத்தோம். சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி ஐயா உங்களை எத்தனை முறை வந்து பார்த்தார் நேரில். அப்ப ஏதாவது கணக்கெடுப்பு நடத்துனீங்களா? கடைசியில வேற நிர்பந்தம் பண்ணி போராட்டம் பண்ணி அப்புறம் தான் நீங்க குலசேகரன் கமிட்டின்னு ஒண்ணு ஏதோ பேருக்குன்னு போறீங்க. நிதியும் கிடையாது, அது ஒரே ஒரு ஆள், அவர் ஆபீஸ், ஒரு கார், அவ்வளவுதான். அதுவும் ஒரு காலாவதி ஆகி போயிடுச்சு. இதெல்லாம் அடையாளத்துக்கு செய்யறது அரசியல். அதெல்லாம் எங்களுக்கு அடையாளமோ அரசியல், அடையாள அரசியல் எங்களுக்கு தெரியாது. உணர்வுபூர்வம் நாங்க பண்ணுவோம். அதே போன்று இங்க ஸ்டாலின் அவர்கள் கேட்கிறாரு, இதே தான் கேட்கிறார், சமூக நீதி. பிஜேபிக்கு போனா சமூக நீதி நாங்க இழந்துடுவோமா? இதுக்கு முன்பு பிஜேபியில நாங்க இல்லையா? சமூக நீதி பத்தி நாங்க பேசலையா? நீங்க தான் சமூக நீதி பத்தி மறந்துட்டீங்க. இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன போச்சு? ஏன் உங்களால் எடுக்க முடியல? உங்களுக்கு உணர்வும் கிடையாது, என்ன எதுவுமே கிடையாது. எடுக்கிறதுக்கு உங்களுக்கு எண்ணமும் கிடையாது. பீகார்ல எடுக்கிறாங்க, கர்நாடகா எடுக்கிறாங்க, தெலுங்கானா எடுக்கிறாங்க, ஆந்திராவில் எடுக்கிறாங்க. நீங்க எடுக்கிறதுக்கு என்ன தயக்கம் உங்களுக்கு? சட்டம் இருக்கு, Indian statistic act two thousand eight படி எடுக்கலாம். அதிகாரம் யாரு? Indian statistic act two thousand eight படி பஞ்சாயத்துக்கு அதிகாரம் இருக்கு சர்வே எடுக்கிறதுக்கு. உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றதுலாம் இது ஏமாத்து வேலை இதெல்லாம். அதனால இது ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சும்மா குறை சொல்றதுல அதை ஏத்துக்க மாட்டோம். நாங்க எங்களுடைய கொள்கையிலிருந்து எள்ளளவும் நாங்க இறங்க மாட்டோம், விட்டு கொடுக்க மாட்டோம். நாங்க என்னென்ன எங்க கட்சியை தொடங்குற காரணம் நோக்கமே அது கடைசி வரைக்கும் நாங்க உறுதியா இருப்போம். நாங்க
சார், பிரதமர் மோடி வந்து பிரச்சாரத்துக்கு வராரு, தருமபுரி தொகுதிக்கு வராரா சார்?
அதை இன்னும் முடிவு பண்ணலைங்க. நன்றி. மீண்டும் மற்றதெல்லாம் சாயங்காலம் பார்த்துக்கலாம்.